Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் சீன அவரைக்காய், கொத்தவரங்காய்ன்னு நீங்கள் சொல்லுவீங்களா, அந்த செடி வந்து ஒரு நாலஞ்சு வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நாலஞ்சில் ஒரு ரெண்டு வந்து நார்மல், இன்னொன்று ரெண்டு வந்து பழக்கிளைன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்ம வந்து இந்த இருக்கா பற்றியா, இவ வந்து மஞ்ச மஞ்சனே இருந்தாங்கங்க. சத்து கொடுத்து பார்த்தேன், பத்தலைன்னு சொல்லிட்டு அப்பமும் இவ ரெக்கவர் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்ற, ஏன்னா ஒருவேளை ஓவர் வாட்டரிங்காக இருந்தாலும் சில நேரங்களில் இந்த மாதிரி ஆகுமா, தண்ணியே ஊற்றாமல் 2 நாள் விட்டு பார்த்தேன், அப்பமும் ரெக்கவர் ஆகலை. 2-3 நாள் தொடர்ந்து மீன் அமிலம் கொடுத்து பார்த்தேன். என்னெல்லாம் நம்ம வந்து இலைகள் மஞ்சளானா கொடுக்கணுமோ அத்தனை பக்குவமும் இவளை பார்த்தேங்க. ஆனால் எதுக்குமே நேற்று காலையில் கூட நான் வந்து பார்க்குறேன், இலைகளெல்லாம் இந்த மாதிரி இன்னும் நல்லா மஞ்ச மஞ்சேன்னு இருந்தாங்க. சீப்போ நீ எனக்கு இந்த ஒரு அதனால இவ ஒருத்தி தான் நமக்கு இந்த செல்லக்குட்டி மட்டும் காய்க்கும், இதுலேருந்து விதை எடுத்துடணும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேங்க இவளை. நேற்று எங்கள் ஊரில் மழைங்க. மதியம் ஒரு 2:30க்கு மேலே மழை பெஞ்சிச்சு. நல்ல மழை, அதிசயம்னா அதிசயம். நான் மழையில் வந்து கூட வீடியோ எடுக்கலாமான்னு நினச்சேன். செம மழை, வர முடியாது, அப்புறம் ஃபோன் இல்லாமல் தான் உட்காந்துருக்கணும். சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்க்குறேன், என்னங்க அது ஒரே நாளையில் இந்த சினிமாவில் ஒரு பாட்டு முடிஞ்சவொடனே என்ன ஒரு வளர்ச்சி பாருங்கள். இங்கே கிடந்தா, இங்கே தான் இருந்தா. இன்னைக்கு கட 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 கடன்னு மேலே வந்துட்டு பச்சை பச்சைன்னு எல்லாரை விட பயங்கர பசுமையாக, ரொம்ப தளிரப்ப அட்டகாசமாக. என்னங்க சினிமாலெல்லாம் ஒரு பாட்டு முடியும் போது அவங்களோட வாழ்க்கையில் குட்டி பிள்ளையாக இருந்து வளர்ந்து அவங்க பெரிய பிஸ்னஸ் பண்ணி பெரிய கோடீஸ்வரராக மாறுற மாதிரி இவளோட வளர்ச்சி இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், அதுவும் எல்லாரை விட பசுமை ஜாஸ்தியாக ஒரே நாளில் என்னங்க டபுளாக வளர்ந்துருக்கா மழையில். ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஆச்சரியத்தை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான அனுபவம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். Okay, bye.